கல்வித்தாய் சரஸ்வதி தேவியை போற்றும் விதமாக ஆண்டுதோறும் Vijayadashami விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. பள்ளி செல்லவிருக்கும் குழந்தைகள் இந்த நன்னாளில் தாய்மொழியை எழுதி பழகினால் பிற்காலத்தில் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என்பது ஐதீகம். இதற்காக Vijayadashami விழா சேலம் குரங்குச்சாவடி சாஸ்தா நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்ப ஆசிரமத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருக்கோவிலின் வசந்த மண்டபத்தில் நடைபெற்ற Vidyarambham நிகழ்ச்சியில் சேலம் மாநகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெற்றோர் பள்ளி செல்லவிருக்கும் தங்களது குழந்தைகளை அழைத்து வந்து நெல்மணி மற்றும் அரிசிகளில் அவரவர் தாய்மொழிகளின் முதல் எழுத்துக்களை எழுத வைத்து நம்பூதிரிகள் வேத மந்திரம் முழங்க கல்வி அறிவினை புகட்டி மகிழ்ந்தனர்.
SasthaNagar இல் இருக்கும் ஸ்ரீ ஐயப்பன் சாமி கோவிலில் காலங்காலமாக 30 வருடங்களாக தொடர்ந்து இந்த Vijayadashami அன்று குழந்தைகளுக்கு எழுத்தறிவூட்டும் பூஜை வெகு சிறப்பாகவும் சீரும் சிறப்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல் இந்த வருடமும் காலையிலிருந்து இதுவரைக்கும் 300, 350, 400 குழந்தைகள் பக்கம் இங்கே வந்திருந்து எல்லாம் சிறப்பாக கல்வி அறிவு போதித்தல் எழுதிக்கிட்டு போனாங்க. குழந்தைங்களுக்கு தேவையான கல்வி புத்தகம், எழுதுகோள் எல்லாமே நாங்கள் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக எல்லாத்துக்கும் கொடுக்குறோம்.
இங்க வந்து ஃபர்ஸ்ட் தீட்சை கொடுத்தது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. நாங்க வளர்ந்த கோயில்ல நாங்க வந்து தீட்சை வாங்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல வந்து தம்பி நல்லா படிச்சு நல்ல கல்வி, ஐயப்பனோட அருள்ல நல்ல கல்வி கொடுப்பாங்க.